ஓகே காய்ஸ், நாங்கள் இப்போ செக்இன் பண்ணி கீம் எடுத்துட்டோம். எங்களோட ஹவுஸ் நம்பர் வந்து பி, எங்களோட வந்தவங்க வந்து ஏ. ஸோ இது வந்து பி. நான் உள்ளே எப்படி இருக்குன்னு காட்டுறேன் காய்ஸ். இப்போ யாரும் வரையில, நான் மட்டும்தான் இப்போ உள்ளே போகிறேன். ஓகே, தொடர்ந்து உள்ளே போனோம்னா முதலாவது இருக்கிறது வந்து ஒரு கிச்சன் ஏரியா, மற்றது dining table. So light, curtain, air condition, full air condition. இதில் ஒரு ரூம் இருக்குது கைஸ், 2 பேர் படுக்கிற மாதிரி. மேலே நாங்கள் உடுப்புகள் சரி புக்ஸ் அதுக்கெல்லாம் வச்சு பார்க்கலாம். நல்ல வியூவும் இருக்குது முன்னால். ஸோ ஒரு ஷ்ரங்க்கும் வச்சுருக்குறாங்க உடுப்புக்கு. ஸோ ஷ்ரங்க் பெட்ஷீட் எல்லாம் இருக்குது. இது 2 பேர் படுக்கிற ஒரு ரூம். அது அப்படி இங்கால வந்தோம்னு சொன்னால் இங்காலையும் 2 பேர் படுக்கலாம். மேலே ஒரு சின்ன பிள்ளையும் படுக்கலாம். லைட்டு முதல்ல போடுவோம். லைட்டு இங்கே இருக்கு பார்ப்போம். இதுலேயும் 3 பேர் படுக்கலாம். லைட் சுவிட்ச் இங்கே இருக்குது. லைட் சுவிட்ச் இங்கே இருக்குது. ஓகே, நான் அதை பிறகு பார்க்குறேன். ஸோ இதுலேயும் 2 பேர் படுக்கலாம். மேலேயும் ஒரு சின்ன படுக்கலாம். அடுத்தது டாய்லெட், பாத்ரூம், சிங் இருக்குது, கிளாஸ், நீங்கள் முகம் பார்க்கலாம், மேக்கப் பண்ணலாம். டாய்லெட், குளிக்கிற செட்டப்லும் இருக்குது. ஸோ நாங்கள் குளிக்கலாம். டாய்லெட், பாத்ரூம் எல்லாம் இதுக்குள்ளேயே இருக்குது, வீட்டுக்குள்ளேயே இருக்குது, இந்த கேம்பிங் ஹவுஸுக்குள்ளேயே இருக்குது. 2 பேர் தங்கலாம், சின்ன பிள்ளை தங்கலாம். இது கிச்சன், மற்றது இது சோஃபா போட்டிருக்கிறாங்க, டைனிங் டேபிள். ஸோ இதுதான் கைஸ் இந்த வீட்டோட டிசைன். இந்த வீடு வந்து ஃபுல்லாக கேம்பிங் சிஸ்டமாக தான் செஞ்சுருக்கிறாங்க. நான் வெளியே இந்த இடம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் கைஸ். ஓகே, இந்த கேம்பிங் ஹவுஸில் 3 பாட்டில் ஷாம்போ பாடி வாஷ் தந்திருக்கிறாங்க. சின்ன பாடி வாஷ் 3 பாட்டில் சின்னன். மற்றது ஒரு பேக்கெட் ஷாம்பு தந்திருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு காணும்னு தெரியல. ஏன்னா நாங்கள் 4 பேர் இருக்கிறோம் சின்னாக்களோடு சேர்த்து. ஒரே ஒரு சோப் தந்திருக்காங்க, சின்ன சோப். ஸோ இது வந்து ஃப்ரீ. இது வந்து நாங்கள் காசு எடுத்து தேவையில்லை. ஒரு டாய்லெட் பேப்பர் வந்து எக்ஸ்ட்ரா தந்துருக்காங்க. மற்றபடி இங்கே எதுவுமே ஃப்ரீ இல்லை. மற்றபடி நாங்கள் டவல்ல இருந்து எல்லாமே நாங்கள் தான் கொண்டு வந்து யூஸ் பண்ணணும். ஸோ இது தான் இங்கே இருக்கிற ஃப்ரீ எஸ்எஸ். மற்றது ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்று இருக்குது இங்கே. ஃப்ரிட்ஜும் தந்துருக்குறாங்க. ஃப்ரிட்ஜும் நான் யூஸ் பண்ணலாம். கபட்டுகள் இருக்குது.
மற்றபடி இந்த சிங்கிள் சிம்மர்லேயும் பெட்ஷீட் எல்லாம் ஃப்ரீயாக தந்துருக்காங்க. உங்களுக்கு தேவைன்ற அந்த பெட்ஷீட்டுகள் யூஸ் பண்ணலாம். இப்போ இங்கேருந்து நாங்கள் 53E இந்த பஸ் தான் எடுக்கணும். எடுத்துட்டா அதுதான் டைம் டேபிள். இப்போ நாங்கள் 18:05 இந்த பஸ் தான் எடுக்க போகிறோம். இந்த பஸ்ஸை தான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். டிரெக்டாக இந்த பஸ் வந்து வெனிஸுக்கு போகுது. வெனிஸ் சிட்டி, நாங்கள் போக வேண்டிய சிட்டிக்கு போகுது. இங்கேருந்து வெனிஸுக்கு போகுது. இதுக்கு வந்து நான் டிக்கெட் வாங்கினேன். டிக்கெட் வந்து 3 டிக்கெட் தந்துருக்குறாங்க. ஒரு டிக்கெட் வந்து ரிட்டன் வந்து போகிறதுக்கும் வாரத்துக்கும் 3 யூரோ சார்ஜ் பண்ணவங்க. இதுதான் அந்த டிக்கெட். இதுதான் அந்த டிக்கெட். ஒரு பர்சனுக்கு வந்து, அதாவது 6 வயசுக்கு கீழே இருக்கிற ஆளுக்கு டிக்கெட் தேவையில்லை. 6 வயசுக்கு மேலே இருக்கிற ஆளுக்கு டிக்கெட் வாங்கணும். ஸோ ஒரு தரம் போய் வாரத்துக்கு வெனிஸுக்கு சிட்டிக்கு 3 யூரோ சார்ஜ் பண்ணவங்க. அப்போ நான் ஸோ இப்போ நாங்கள் போய் வாரத்துக்காக பஸ்ஸில் போய் வரதுக்காக 3 யூரோ கொடுத்து, அதாவது 9 யூரோ கொடுத்து டிக்கெட் வாங்கியிருக்கேன். ஸோ ஒரு பஸ் வர மட்டும் வெயிட் பண்ணுவோம் கைஸ். இங்கே பஸ் எப்படி இருக்குன்னு நாங்கள் ஒரு ட்ராவல் பண்ணி பார்ப்போம்.
No, io non so, ma quello me ne frega. Sì, io gli chiedo per una settimana. No, mi deve fare il favore, no,
okay guys, பஸ்ஸில் ஏறிட்டேன். இதுதான் நாங்கள் இருக்கிற இடத்துல இருந்து வெனிஸுக்கு போகிற பஸ். எல்லாம் ஓகே. ஸோ நான் டிக்கெட்டும் அடிச்சிட்டேன். ஸ்கேன் பண்ணணும், டைம் இல்லைன்னா ஃபைன் வரும். ஸோ போகிறது ஸ்கேன் பண்ணிவிட்டு இனி வாரதையும் ஸ்கேன் பண்ணணும். இதுதான் அந்த இடங்கள் நான் இடத்தை காட்டுறேன்.
Qualche pensione, amico mio che va ad andare a mangiare al cane. Perché io gli ho detto, io parto, che devo io, io non lo so quando sono. Io c'ho ferie accumulate. Qualcuno. No, qualcuno, perché sai che io parto.
Okay, நான் வந்து பொலனீஸை ஒன்று எடுத்தேன்னா நான் அதில் இந்த சிப்பி போட்ட பொலனீஸ். ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.